ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். ஒரு பாதிரியார் ஒரு சிறுவனிடம் கூறினார், வெளியே போ, வெளியே இந்த தேவாலயத்திற்கு எதிரே ஒரு மரம் இருக்கிறது. மெதுவாக அந்த மரத்தை தொடு. பிறகு 3 முறை நகரு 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 என்று சொல் என்று கூறினார். எனவே அந்த சிறுவனும் அவ்வாறே செய்தான். மெதுவாக போய் அந்த மரத்தை தொட்டான். பிறகு 3 முறை நகரு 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 என்று கூறினான். ஒரு வாரம் அவ்வாறு செய்தான். பிறகு மறுநாள் பாதிரியாரிடம் வந்து கூறினான், ஃபாதர் ஃபாதர், நான் ஒவ்வொரு நாளும் அவ்வாறு செய்தேன், நகரு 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 என்று சொன்னேன். பாதிரியார் கூறினார், பிறகு என்னானது? ஆனால் அந்த மரம் நகரவில்லை. எனக்கு தெரியும் அது நகரப்போவதில்லை என்று சிறுவன் கூறினான். அதனால்தான் அது நகரவில்லை. நீ அது நகரப்போவதில்லை என்று நினைத்தாய், அதனால்தான் அது நகரவில்லை என்று பாதிரியார் கூறினார். எல்லாம் மனதில் இருக்கிறது. மனோசக்தி. இது மூடநம்பிக்கை அல்ல, மனோசக்தி. இந்த மனம்தான் இந்த சிருஷ்டியை, இந்த உலகை உருவாக்குகிறது. நம் எண்ணங்கள் தான் நம் உலகை உருவாக்குகிறது. நம் உலகம் நம் எண்ணங்களை உருவாக்கவில்லை. நம் எண்ணங்கள் தான் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களை, பொருட்களை உருவாக்குகிறது. நாம் அந்த விதியை நம் சிந்திக்கும் ஆற்றல் மனோசக்தி மூலமாக தன் பக்கம் ஈர்க்க முடியும். அது எப்போதுமே வேலை செய்கிறது. ஆனால் பெரும்பாலும் நாம் வெறுமனே நம் சூழ்நிலைகளை, நம் பிரச்சனைகளை பற்றி மட்டுமே சிந்திக்கிறோம். உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ, எப்படிப்பட்ட சூழ்நிலை வேண்டுமோ அதை பற்றி சிந்தியுங்கள். இப்போது என்ன இருக்கிறது, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை பற்றி சிந்திக்காதீர்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வேண்டுமோ, என்ன நடக்க வேண்டுமோ அதை பற்றி சிந்தியுங்கள். இன்று என்ன இருக்கிறது என்று யோசிக்காதீர்கள். நாளை என்ன வேண்டுமோ அதை பற்றி யோசியுங்கள். அதை எண்ணுங்கள், அதை நிஜமாக்குங்கள். ஏனென்றால் நம் எண்ணங்கள் நம் உலகத்தை உருவாக்குகிறது. என் உடல்நிலை இப்படி இருக்கிறதே என்று சிந்திக்காதீர்கள். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் வேண்டும். எனவே என் உடல்நிலை முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று சிந்தியுங்கள். அந்த எண்ணம் உங்கள் ஆரோக்கியத்தை கொண்டு வரும்.
எனக்கு பண பற்றாக்குறை இருக்கிறதே என்று சிந்திக்காதீர்கள். என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது என்று சிந்தியுங்கள். அந்த எண்ணம் செல்வத்தை உங்கள் பக்கம் ஈர்க்க ஆரம்பிக்கும். என்னை சுற்றி இருப்பவர்கள் இவ்வளவு மோசமாக இருக்கிறார்களே என்று சிந்திக்காதீர்கள். என்னை சுற்றி நல்லவர்கள் இருக்கிறார்கள், பண்பானவர்கள் இருக்கிறார்கள் என்று சிந்தியுங்கள். அந்த எண்ணம் உங்களை சுற்றி நல்லவர்களை ஈர்க்க ஆரம்பிக்கும், அல்லது உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள். எனவே நம் மனோசக்தியை பயன்படுத்தி பல அற்புதங்களை நிகழ்த்தலாம். ஓம் சாந்தி.